அதையும் போட்டு வேற வழியே இல்லன்னு நான் சொன்னேன். வேணாம் டாடிமா போட்டுரு, என்ன சாப்பிட முடியல, என்னாலேயே முடியலடா, நீ கொட்டிடு அப்படின்னு. இல்லை பரவாயில்ல விடு, நீ ஒரு நாள் தானே இருக்க, என்ன பண்ணுறது, ஏதோ இதில் செஞ்சுட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சாப்பிட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. போட்டு அவங்கள சாவடிக்கிறேன்ல நான். எப்பா என்ன அப்படியா இருக்கு? இதெல்லாம் ஓவரா இருக்கு எஸ்கே. ஏய் ஓ ஐயா, என்னது இது கீழே? எப்படி சாத்தியம் இது? ஏய் என்னையா நடக்குது கீழே? அக்கா சாப்பிட்டாச்சா? தம்பி நான் சாப்பிட்டேன். இது என்ன எஸ்கே? ஊ ஹாய். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. லைக் போட்டவங்க ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஐடியில் ஜாயின் பண்ணுறதுக்கு பிடிச்சா ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன இன்னொரு எஸ் ஐயா என்ன பண்றாரு? ஓ அந்த எஸ்கேவா? என்னப்பா நேம்ல மாத்திட்டு வந்துட்டியா? என்னது சுரேஷ் கந்தசாமி. பிரியா இல்லை பிரியா, மோஸ்ட்லி வெளியில நாங்கள் அவ்வளோ வாங்க மாட்டோம். எப்பயோ ரொம்ப ரேராக தான் வாங்கி சாப்பிடுவோம். அது எங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. மாமா டீ போட போயிட்டார். டீ மாஸ்டர், டீ மாஸ்டர் மாமா. யோ மாமா, டீ தானே போடுறேன்? கரெக்டாக சொன்னவங்கள. Murugan good night brother. Like போட்டுங்க. சும்மி வீடியோ பார்த்தேன். எங்க தான் வீடியோ பார்த்தீங்க? ஐடி ஃபாலோ பண்ணிட்டீங்களா? வணக்கம் எல்லாத்துக்கும். மணி கேரளா வாங்க வணக்கம். ஜேகே என்ன சாப்பிட்ட ஜேகே? நீ டே நல்லா போச்சா? வாங்க முகமது பிரதர், வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Welcome welcome, வாங்க வணக்கம். எந்த வீடியோ பார்த்தீங்க? ஒரு நேம் சார் தான் வச்சாரா? இரு பார்க்குறேன் ஜேகே. ஐயய்யா, அதே ஸ்கிப்பு ஸ்கிப்பை 4 வாட்டி போட்டிருக்கேன். யூடியூப் லைவ் வருவீங்களா ஓனர் அப்படின்னு போட்டிருக்கேன், வரீங்களான்ட்டு. வேற என்ன போட்டிருக்கேன் ஜேகே? நான் தான் படிச்சேன்னு. ஓ நீங்களும் டீ லவரா? ஐயோ சதீஷ் மாதிரி டீ குடிக்க யாராலே முடியாது. ஹாய் தளபதி, ஹாய் விஜய். ஒரே டிராவலிங் தான், பயங்கர ஜாலியா இருக்கீங்க போங்க. முகமது பிரதர் ஹாய்ங்க. JPN hello.
எப்பா உங்களுக்கு பிரேக்கப் பண்ணா நான் என்னப்பா அட்வைஸ் கொடுக்க முடியும்? ஹாய் அகில். அகில் உள்ள இல்லையே. அகில் எங்க இருக்காங்க? வரலையே. வணக்கம் மாரி. ஓகே, நான் போயிட்டு நாளைக்கு வரேன். Good night. Okay Priya, take care. Good night. Bye bye. பார்க்கலாம். நானும் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு தூங்க போயிடுவேன். பாய் பாய்டா. அதுதான் படிச்சேனே. யூடியூப்ல லைவ் வரீங்களா? ஹவுஸ் ஓனர்னு. இதெல்லாம் டூ மச்சா இல்லை? நான் என்ன இங்கே, ஹாய் பிரியா குரு, நான் என்ன இங்கே 10 மாடி ஃப்ளோரா கட்டி வாடகை விட்டு வச்சிருக்கேன்? நல்லா கேட்டேன், நல்லா சொன்னேன். ஆமாம் சதீஷ். ஓய் எஸ்கே, என்ன கிண்டலா நக்கலாயா உங்களுக்கு? சதீஷை பார்த்தா அப்படியே தெரியுது. அதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் இல்லை. Only tea lover. ஏழையும் சிறு பிரதர், இன்னைக்கு புரட்டாசியா நீங்க? ஜேகே என்ன சாப்பிட்ட? எந்த ஐடியில பார்த்தீங்க? ஐடி நேம் தான் கேட்டேன். ஐடி நேம் சொல்லுங்க. Hi bro. ID name சொல்லுங்க. Hi JK. Idli தொக்கு, சிக்கன் தொக்கு. எப்படியோ பண்ணிட்டீங்களா அதிசயமா? ஓகே.